ஜனவரி இருபத்தி மூன்று நற்செய்தி வாசகம். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருப்பவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து, மேலும் பதினேழு முதல் முதல் பத்தொன்பது முடிய. புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் மூன்று முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரையிலான இறைவசனங்கள். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்கள் ஆவோம். கேட்டார், அதன்படி நடந்தார். நகரில் இருந்த பெரிய கிறிஸ்தவ கோயில் அது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த வழியாக போன ஒரு இளம்பெண், ஞாயிறுதோறும் இந்த கோயிலில் அப்படி என்னதான் நடக்கின்றது, அதையும் பார்த்து விடுவோம் என்று ஆர்வ மிகுதியால் கோயிலுக்கு உள்ளே சென்றாள். அவள் கோயிலுக்கு உள்ளே சென்ற நேரம் அருள் பணியாளர் மறையுரை ஆற்றிக் கொண்டிருந்தார். அந்த மறையுரை அவருக்கு மிகவும் பிடித்து போகவே அவள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாள். மற்றொரு நாளில் கடவுளின் வார்த்தையை அவரை பற்றி அறியாத மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற தூண்டுதல் அவளுக்கு ஏற்பட்டதும் அவள் அதை செயல்படுத்த முடிவு செய்தாள். இதை அறிந்த அவளுடைய பெற்றோர் அதிர்ந்து போயினர். ஏனெனில் அவளுடைய குடும்பம் பிற சமயத்தை சார்ந்தது, மிகவும் வசதியானது. அதைவிடவும் அவள் ஒருவருக்கு மண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவளுடைய எண்ணத்தை மாற்றுவதற்கு அவளுடைய பெற்றோரும் அவளுக்கு மண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த இளைஞனும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். அப்பொழுதும் அவள் தனது முடிவில் உறுதியாக இருந்ததால் அவளுக்கு மண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த இளைஞன் எல்லாவற்றையும் விட இயேசுதான் முக்கியம் என்று இவள் நினைக்கிறாள் எனில் அந்த இயேசுவுக்காக நானும் எனது வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன் என்றான். இதற்கு பிறகு இருவரும் மணமுடித்து ஒன்றிணைந்து சீனாவில் சென்று நற்செய்தி அறிவித்தனர். ஆம், இந்த நிகழ்வில் வரும் இளம்பெண் கடவுளின் வார்த்தையை கேட்டது மட்டுமில்லாமல் அவரது திருவுளத்தின்படி நடந்து சீனாவிற்கு சென்று நற்செய்தி அறிவித்து இயேசுவின் உண்மையான உறவினர் ஆனார். இன்றைய இறைவார்த்தை யார் உண்மையான உறவினர் என்ற கேள்விக்கு பதில் தருகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. இறையாட்சி பணிக்கு தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்த பிறகு இயேசு குடும்பம், இரத்த உறவுகள் போன்ற குறுகிய வட்டத்தை கடந்து செயல்பட்டார். இதனால் அவருக்கு கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கின்ற ஒவ்வொருவரும் அவரது தாயாகவும் சகோதரர் சகோதரிகளாகவும் ஆனார்கள். நற்செய்தியில் ஒருவர், அதோ உம் தாயும் சகோதரிகளும் சகோதரர்களும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று சொல்லும்போது இயேசு, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்கிறார். இயேசு சொல்லும் இவ்வார்த்தைகளின் மூலம் யாரெல்லாம் கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கின்றாரோ அவர் இயேசுவின் தாயும் சகோதரர் சகோதரியும் ஆவார் என்பது தெளிவாகின்றது. அதே நேரத்தில் யாரெல்லாம் கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கவில்லையோ அவர் இயேசுவின் இரத்த உறவினராக இருந்தாலும் இயேசுவுக்கு யாரோ ஒருவர்தான். இன்றைய நற்செய்திக்கு முந்தைய பகுதியில் பரிசேயர் இயேசுவை பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றார் என்று குறை கூறியிருப்பார்கள். பரிசேயர்கள் இனத்தின் அடிப்படையில் யூதர்கள்தான் என்றாலும் அவர்கள் கடவுளின் திருவுளத்திற்கு எதிராக நடந்ததால் அவர்கள் யாரோ போல் ஆகின்றார்கள். இதற்கு முற்றிலும் மாறாக இன்றைய முதல் வாசகத்தில் தாவீது கடவுளின் பேழை ஓபேது ஏதோமின் இல்லத்திலிருந்து கடவுளின் நகரான எருசலேமுக்கு கொண்டு வருகின்றார். இவ்வாறு அவர் கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கின்றார். கடவுளுக்கு மிக நெருக்கமானவராகின்றார். எனவே நாம் யாராக இருந்தாலும் கடவுளின் திருவுளத்தின்படி நடப்போம். அதுவே நம்மை கடவுளின் உண்மையான உறவினராக்கும்.
சிந்தனைக்கு: ஒருவர் எங்கே பிறந்தார் என்பது முக்கியமல்ல, எப்படி வாழ்ந்தார் என்பதே முக்கியம். கடவுளின் உண்மையான உறவினர் ஆவதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கடவுளின் திருவுளத்தின்படி நடப்பதில் மரியா நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இறைவாக்கு: என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருப்பாடல் நாற்பது எட்டு என்பார் திருப்பாடல் ஆசிரியர். எனவே நாம் கடவுளின் திருவுளத்தை மகிழ்ச்சியோடு நிறைவேற்றி இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.